ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சமையல் வந்து நான்வெஜ் தான். இன்றைக்கி எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சாச்சு. இட்லிக்கும் இன்றைக்கி அரைச்சிடலான்ட்டு அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி சிக்கன் வந்து சிக்கன் கிரேவியும் மீன் குழம்பு இறால் தொக்கும் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு மீன் குழம்புக்கு புளியை ஊற வச்சிடலான்ட்டு அரிசியை களைஞ்சேன். ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா அலசிட்டு நான் அரிசி களைஞ்ச தண்ணியிலே தான் ஊற வச்சேன். அதில் தான் நான் குழம்பு வைப்பேன் எப்போதும். இப்போ இன்றைக்கி மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டியில் எப்போதும் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு கழுவிட்டோன்னா அது ஹீட் ஆகும் போது வர எண்ணெய் அதெல்லாம் இல்லாமல் அந்த ஸ்மெல்லுலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதை மாதிரி தான் நான் எப்போதும் யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சட்டியுமே நான் கழுவிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி வச்சிடலான்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ வதக்கிக்கலாம் நல்லா. இது நல்லா வதங்கட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ தேங்காய் வந்து உடச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் உடச்சிட்டு அதை நல்லா கழுவிட்டு நம்ம திருவும் போது அது மேலே இருக்கிற அந்த தூள்லாம் அந்த நார்லாம் கீழே விழாது. தேங்காய் திருவியாச்சு. இப்போ வெங்காயமும் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ அந்த வெங்காயத்தோட ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா ஒரு வதக்க வதக்கிட்டு தக்காளியும் தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் போட்டுக்கலாம். அந்த பாத்திரத்தையும் சைடு பை விளக்கியாச்சு. அப்பப்போ இப்போ நல்லா சிக்கன் வதங்கி வரட்டும். இப்போ அதோட ஒரு அரை கப் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேன். தயிர் சேர்க்குறப்ப நல்லா சிக்கன் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதிலே வெந்து வரட்டும். இப்போ புளி நல்லா ஊறிடுச்சு. அதை குழம்புக்கு கரைச்சிக்கலாம். இந்தமாரி நீங்கள் கழனி தண்ணியில் வச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ 2 தக்காளி அதோட கரைச்சிக்கிட்டேன். சைடு போய் சிக்கனையும் அப்பப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கிட்டேன். தக்காளி அதில் நல்லா கரைச்சிக்கிட்டு ஒரு 4 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து கரைச்சி வச்சாச்சு தனியாக. இப்போ இது மீன் குழம்புக்கு கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி இந்த கரைச்ச குழம்புலையே சேர்த்துப்போம். இப்போ ஓரளவு சிக்கன் வதங்கி வந்துருச்சு வெந்து.
இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வெந்து கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு இப்போ நல்லா வேக விட்டுருவோம். அதுக்குள்ளே மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கருவடம், கருவேப்பிலை, தனி மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து ஒரு வதக்க வதக்கிட்டு குழம்பு எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகாய் நசுக்கி போட்டுக்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ சிக்கன் கிரேவிக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். இந்த தேங்காவோட பாதாம் 2, முந்திரி 2, கொஞ்சமாக சோம்பு, அவ்வளோதான். இது சேர்த்து அரைச்சி ஊற்றி ஒரு கொதியில் இறக்கிடலாம். இப்போ மீன் குழம்புக்கு மாங்காய் அரைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு குழம்பு. இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே மீனை சேர்த்து, மீன் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சிக்கன் குழம்பும் ரெடி, மீன் குழம்பும் ரெடி. அவ்வளோதான், குழம்பு ரெடி. மீன் எதுவும் உடையில, இறக்கி வச்சிடலாம். இப்போ சிக்கன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து மிளகுத்தூளும் ஜீரகத்தூளும் சேர்த்து குழம்ப ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இப்போ இறால் தொக்கு செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு சட்டி போட்டு கொஞ்சமாக தான் ஒலையும் கையோட போட்டுட்டேன். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக சாதத்துக்கும். இப்போ இறால் தொக்குக்கு எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் நல்லா வதங்கினோன்னே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளியும் உப்பும் சேர்த்து வதக்கியாச்சு. அந்த கேப்பில் கொஞ்சம் ஜாமான் இருந்தது, அதையும் விளக்கி வச்சுட்டேன். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இறாலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு வந்து வெறும் தேங்காவும் சோம்பும் மட்டும் சேர்த்து அரைச்சி ஊற்ற வேண்டியதான். இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், இறால் தொக்கும் ரெடி. இது சாதத்துக்கு போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆகிடுச்சி, முடிஞ்சிருச்சு. சாதம் மட்டும்தான் வடிக்கணும், மித்த வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்பப்போ ஜாமானும் விளக்கினதுனால அந்தளவுக்கு பாத்திரமும் ஒன்றும் கிடையாது. ஓரளவு நீட்டாக எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. சாதம் மட்டும் கடைசியாக வெந்துகிட்டு இருந்தது.
பாத்திரமும் விளக்கியாச்சு, சாதமும் வடித்தாச்சு. அவ்வளோதான். மதியம் இன்றைக்கி மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, இறால் தொக்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். இதோட இந்த விளாக் முடியுது. கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.